முதல்வர் பதவி எம்ஜிஆருக்கு அவ்வளவு சௌகரியமாக இல்லை. ஆகவே திரும்பவும் சினிமாவில் நடிக்க விரும்பினார் அவர் என்று தன் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் எம்ஜிஆர் ஆட்சியில் காவல்துறை தலைவராக இருந்த மோகன்தாஸ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி மதுரையில் பேசிய எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய சம்பளத்திலிருந்து வருமான வரி பாக்கியை செலுத்த முடியாததால் இன்னும் இரண்டு மாதங்களில் தான் மீண்டும் நடிக்கச் செல்லப் போவதாக கூறினார். இந்த விவகாரத்தில் எம்ஜிஆர் ஒரு நிலையில் இல்லாமல் மாற்றி மாற்றி பேசியது பதவி, அரசியல், அரசு நிர்வாகம் ஆகியவை தரும் அழுத்தத்தால் அவருக்கு இருந்த விரக்தியை காட்டியது. ஆனால் எம்ஜிஆர் ஒரு தயக்கம் மிகுந்த அரசியல்வாதி இல்லை என்கிறார் பண்ருட்டி எஸ் ராமச்சந்திரன் அவர்கள். ஏழைகளுக்கு பெரிதாக ஏதும் செய்ய முடியாததில் ஏற்பட்ட விரக்தியின் காரணமாகவும் அவர் சந்திக்க வேண்டியிருந்த கடும் எதிர்ப்புகளின் காரணமாகவுமே எம்ஜிஆர் இப்படி அறிவித்து வந்ததாக கூறுகிறார் அவர். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததும் அவருக்கு நடந்த ஒரு பாராட்டு விழாவில் பேசிய திரைப்பட தயாரிப்பாளர் முக்தா ஸ்ரீனிவாசன், காகிதங்களை கையெழுத்திட்டு தள்ளிவிடும் ஒரு எளிமையான பணியில் எம்ஜிஆர் அமர்ந்து விட்டதாக கூறினார். இதற்கு பிறகு ஏற்புரை வழங்கிய எம்ஜிஆர் முக்தா ஸ்ரீனிவாசன் கூறியதை ஏற்றுக்கொண்டார். பதினைந்து நாட்களுக்கு முதல்வராகவும் பதினைந்து நாட்களுக்கு நடிக்கப் போவதாகவும் அப்போது அறிவித்தார் எம்ஜிஆர் அவர்கள். இதை பற்றி கேள்விப்பட்ட பிரதமர் மொரார்ஜி தேசாய் அப்படி செய்தால் அது முதல்வர் பதவிக்கு கண்ணியம் சேர்க்காது என அறிவுறுத்தினார். இருந்தபோதும் ராணி வார இதழுக்கு அதே ஆண்டில் கொடுத்த பேட்டியில் தான் நடிப்பை விட்டு விலகப் போவதில்லை என்று கூறினார் எம்ஜிஆர். இரு பொறுப்புகளையும் தன்னால் சமாளிக்க முடியும் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். ஏப்ரல் மாதத்திலிருந்து தன்னுடைய சொந்த படமான இமயத்தின் உச்சியில் படத்தில் நடிக்கப் போவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அறிவித்தார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த ஆண்டு தீபாவளிக்கு படம் வெளியாகும் என்றும் கூறப்பட்டது. சட்டம் அதனை அனுமதிக்காவிட்டால் தன் பொறுப்புகளை நண்பர்களிடம் விட்டுவிட்டு நடிப்பை தொடரப்போவதாகவும் எம்ஜிஆர் கூறியிருந்தார். ஆனால் அதற்கு பிறகு அண்ணாவின் நினைவு நாளில் பேசிய எம்ஜிஆர் நடிப்பது தொடர்பான கருத்தை திரும்ப பெற்றதோடு, நான் உயிரோடு இருக்கும் வரை எந்த விதத்திலும் என் பொறுப்புகளை புறந்தள்ள மாட்டேன் என்று கூறினார். ஏப்ரல் பதினான்காம் தேதி வெளியான தினத்தந்தி நாளிதழில் உன்னை விடமாட்டேன் என்ற படத்தில் எம்ஜிஆர் நடிக்கப் போவதாக முதல் பக்கத்தில் செய்தி வெளியானது. இதற்கு சில நாட்களுக்கு முன்பாக வாலிக்கு போன் செய்த எம்ஜிஆர் அன்றைய நாளிதழ்களை பார்க்கச் சொன்னார். எம்ஜிஆரின் அலுவலக பணிகள் பாதிக்கப்படாது என்றால் அவர் படங்களில் நடிப்பதில் தனக்கு ஆட்சேபனை இல்லை என பிரதமர் கூறியிருந்ததாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு செய்தியை வெளியிட்டு இருந்தது.
வாலி மிக வேகமாக ஒரு திரைக்கதையை தயார் செய்தார். கே சங்கர் படத்தை இயக்குவதென்று முடிவானது. குறிப்பிட்ட நாளில் மனோகரன் பிரசாத் ஸ்டுடியோவில் படப்பிடிப்பை துவக்கி வைத்தார். அதே நேரத்தில் போராட்டம் நடந்து கொண்டிருந்த விவசாயிகள் மீது காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்தியது. திரைப்பட துவக்க விழாவுக்கு ஆளுநர் வருவதாக இருந்த நிலையில் நிலைமையை மேலும் மோசமாக்க வேண்டாம் என்பதால் அவரை வர வேண்டாம் என கூறிவிட்டார் எம்ஜிஆர் அவர்கள். நாட்டிற்கு நலபயக்கும் திரைப்படங்களில் நடிக்கப் போவதாக கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். இதற்கு சில காலத்திற்கு பிறகு இந்தியா டுடேவில் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. தமிழக தொழில்துறை வளர்ச்சி தொடர்பான மிகப்பெரிய நிகழ்வில் எம்ஜிஆரை தலைமை ஏற்கும்படி கேட்பதற்காக சில மூத்த தொழிலதிபர்கள் அவரது அலுவலகத்திற்கு சென்றனர். ஆனால் முதல்வர் மிகுந்த பணி நெருக்கடியில் இருப்பதால் அவரை பார்க்க முடியாது என்று கூறப்பட்டது. வந்திருந்தவர்கள் மீண்டும் வலியுறுத்தவே அவர் ஐஐடி வளாகத்தில் இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் எம்ஜிஆர் அங்கு இல்லை. முடிவில் உன்னை விட மாட்டேன் படத்தின் படப்பிடிப்பில் அவர் இருந்தது தெரிய வந்தது. அலுவலக நேரத்திற்கு பிறகுதான் நடிக்கப் போவதாக எம்ஜிஆர் கூறி வந்த நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பில் காலை முதல் மாலை வரை அவர் நடித்து வந்தார். எம்ஜிஆரின் தலைமையின் கீழ் அரசு நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றன என்பதை இந்த சம்பவம் சுட்டிக்காட்டுகிறது என்று எழுதியது இந்தியா டுடே. திமுக அதிமுக இணைப்பு பேச்சுவார்த்தைகள் அவ்வப்போது நடந்து கொண்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலையுதிர் காலம். ஒரிசாவை சேர்ந்த மத்திய அமைச்சரான பிஜு பட்நாயக் ஒரு வலிமையான எதிர்க்கட்சி முன்னணியை உருவாக்க விரும்பினார். தனிப்பட்ட முறையில் இரு கழகங்களையும் இணைக்கும் முயற்சியில் இறங்கினார் அவர். வீரமணி மூலம் அவ்வப்போது இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்து வந்தது அவருக்கு தெரியாது. கலைஞரை எம்ஜிஆர் சந்திக்க வேண்டுமென பத்திரிகையாளர் சோலை அறிவுறுத்தி வந்தார். கலைஞரிடம் வீரமணி இதனை வலியுறுத்தி வந்தார். செப்டம்பர் மாதத்தில் ஒரு நாள் மாலை கலைஞரை தொலைபேசியில் அழைத்த பட்நாயக் சென்னை வந்து அவரை சந்திக்கலாமா என்று கேட்டார். செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி சென்னை வந்த பட்நாயக் கலைஞரை சந்தித்தார். கலைஞர் ஆறு நிபந்தனைகளை முன்வைத்தார். முதல் நிபந்தனை, இணைப்பிற்கு பிறகு ஒருங்கிணைந்த கட்சி திமுக என்றே அழைக்கப்படும். இரண்டாவது நிபந்தனை, கட்சியின் கொடி அதிமுகவின் கொடியாக இருக்கலாம். நிபந்தனை மூன்று, எம்ஜிஆர் முதல்வராக தொடர்வார். நிபந்தனை நான்கு, திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அமைச்சரவையில் சேர்க்க அவசியமில்லை. நிபந்தனை ஐந்து, ஒருங்கிணைந்த கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் யார் என்பது இணைப்பிற்கு பிறகு தகுந்த நேரத்தில் முடிவு செய்யப்படும். நிபந்தனை ஆறு, முக்கியமாக பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்ற ஆணையை எம்ஜிஆர் திரும்ப பெற வேண்டும். இந்த நிபந்தனைகளை கேட்ட பட்நாயக் எம்ஜிஆர் இதற்கு நிச்சயம் ஒப்புக்கொள்வார் என்று நம்பினார்.
எம்ஜிஆரும் இணைப்பை விரும்பினார் அல்லது அப்படி ஒரு தோற்றம் இருந்தது. மோதல் அரசியல் தமிழ்நாட்டை முன்னெடுத்துச் செல்லவில்லை என்பதோடு எம்ஜிஆருக்கு மிகவும் களைப்பூட்டியது. செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி காலையில் மோகன்தாசுடன் இணைப்பு குறித்து பேசினார் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்த நாள் காலையில் மாநில விருந்தினர் மாளிகைக்குள் நுழைந்த எம்ஜிஆர் பட்நாயக் அருகில் இருந்த கலைஞரை ஆண்டவரே என்று பிரியத்துடன் அழைத்தார். கலைஞருடன் அன்பழகன் இருந்தார். எம்ஜிஆர் நெடுஞ்செழியனையும் பண்ருட்டி எஸ் ராமச்சந்திரனையும் அழைத்து சென்று இருந்தார். பிறகு இரு தலைவர்களும் நாற்பது நிமிடங்கள் தனிமையில் பேசினர். பட்நாயக் சொன்ன நிபந்தனைகள் எல்லாம் உண்மைதானா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார் எம்ஜிஆர். இந்த ஆறு நிபந்தனைகளுக்கும் பின்னால் இருந்த காரணங்களை விளக்கினார் கலைஞர். எம்ஜிஆர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். மேலும் ஒருபடி முன்னே சென்று இரு கட்சிகளின் செயற்குழுவும் பொதுக்குழுவும் ஒரு குறிப்பிட்ட நாளில் கூடி இணைப்பு குறித்த தீர்மானங்களை நிறைவேற்றும் என வாக்குறுதி அளித்தார் எம்ஜிஆர் அவர்கள். பேசி முடித்துவிட்டு வெளியில் வந்த இரு தலைவர்களும் பட்நாயக்கையும் ஊடகத்தினரையும் சந்தித்து எடுக்கப்பட்ட முடிவுகளை விளக்கினர். அதே நாளில் கருப்பையா மூப்பனாரை எம்ஜிஆர் சந்தித்திருப்பது குறித்து ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்ததாக கலைஞர் குறிப்பிட்டிருக்கிறார். கலைஞரை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த நிலையில் தன்னுடைய ராமாவரம் இல்லத்தில் வைத்து கருப்பையா மூப்பனாரை சந்தித்து பேசியிருந்தார் எம்ஜிஆர். அன்று மாலையில் மொரார்ஜி தேசாயின் அமைச்சரவையில் எரிசக்தித்துறை அமைச்சராக இருந்த பி ராமச்சந்திரனுக்கு விருந்தளித்தார் எம்ஜிஆர். அடுத்த நாள் செப்டம்பர் பதினான்காம் தேதி அண்ணாவின் பிறந்த நாளுக்கு முந்தைய தினம் வேலூரில் நடந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய எம்ஜிஆர் அதிமுகவின் கொடி இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு உயரத்தில் பறக்கும் என்று குறிப்பிட்டார். தான் உயிரோடு இருக்கும் வரை இணைப்பு என்பது இருக்காது என்றும் கூறினார். எம்ஜிஆர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவரது அமைச்சர்கள் திமுக குறித்தும் கலைஞரை பற்றியும் கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இப்படியாக கழகங்களின் இணைப்பு என்ற சிந்தனையை தீர்த்து கட்டினார் எம்ஜிஆர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு பொது நிகழ்வில் பேசிய கலைஞர் இணைப்பு நடக்காமல் போனதற்கு வேறு ஒரு ராமச்சந்திரன் மீது குற்றம் சாட்டினார். இதனை கெடுத்தது யார் என்பது எனக்கு தெரியும். நான் அவரது பெயரை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவரது பெயரை சொல்லாவிட்டால் வரலாறு முழுமையடையாது. மாநில விருந்தினர் மாளிகையில் இணைப்பு பேச்சுவார்த்தைகள் முடிந்து எம்ஜிஆர் வேலூருக்கு போனபோது உடன் பயணம் செய்த பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் அவர் என்றார் கலைஞர். துணை முதல்வராக விரும்பி ராஜாஜிக்கு அழுத்தம் தந்த ஜெயலலிதா என்றும் பேசப்பட்டது. அதாவது தன்னை அமைச்சராக்க வேண்டுமென ஜெயலலிதா எதிர்பார்த்ததாக மோகன்தாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆர் அதனை கண்டுகொள்ளவில்லை. ஜெயலலிதாவின் விசுவாசத்தையும் பிரியத்தையும் சோதிக்க எம்ஜிஆர் விரும்பியதாக கருதுகிறார் மோகன்தாஸ். ஜெயலலிதா உண்மையில் துணை முதலமைச்சராக விரும்பினார். ஆனால் தன்னை இப்படி எம்ஜிஆர் சோதிப்பதில் கோபமடைந்தார் அவர். அவர் திரும்ப முதல்வரானதற்கு நான் தான் காரணம். கலைஞருக்கு எதிராக தீவிரம் பிரச்சாரம் செய்தேன். அவர் எல்லோரையும் பார்க்கிறார். என்னை ஞாபகம் இல்லையா அவருக்கு? என் பணிகளை பற்றி நீங்கள் சொல்ல முடியாதா என்று எஸ் திருநாவுக்கரசரிடம் கேட்டார் ஜெயலலிதா. பத்து நாட்களுக்கு பிறகு துணை முதல்வராக வேண்டும் என்ற எண்ணம் ஜெயலலிதாவிடம் தீவிரமடைந்தது.
பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை மூன்று மணிக்கு பிரதமர் ராஜீவ்காந்தி சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கிய போது அவரை வரவேற்றார் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். தன்னை வரவேற்க ஆளுநர் வந்திருக்கும் போது உடல் நலம் சரியில்லாத நிலையில் எம்ஜிஆர் வந்தது ஏன் என ராஜீவ்காந்தி திரும்ப திரும்ப கேட்டார். தான் வருவதுதான் சரியானதாக இருக்கும் என்று மட்டும் கூறிய எம்ஜிஆர் ராஜ்பவனுக்கு பிரதமருடனேயே சென்று அவருடன் பேசினார். அங்கிருந்து திரும்பும்போது ராஜ்பவனில் ஜெயலலிதா பிரதமரை சந்தித்து பேசுவார் என்பது தனக்கு தெரியும் என காரில் தன்னுடன் வந்த ராஜாராமிடம் கூறினார் எம்ஜிஆர். பிரதமரை சந்தித்த ஜெயலலிதா தன்னை துணை முதல்வராக நியமிக்க வேண்டும் என எம்ஜிஆரிடம் சொல்லும்படி கூறினார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு முட்டுக்கட்டை போட்டுவிட்ட நிலையில் தன் பிரபல்யத்தை பார்த்து எம்ஜிஆர் பொறாமை அடைந்திருப்பதாகவும் பொது வாழ்விலிருந்தும் அரசியல் களத்திலிருந்தும் என்னை அகற்ற என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்வதாகவும் ராஜீவ்காந்திக்கு கடிதம் எழுதினார் ஜெயலலிதா. அவரை தவிர்த்துவிட்டால் எல்லோரும் பூஜ்ஜியங்கள் என்பதால் யாரும் அவரை எதிர்க்க மாட்டார்கள் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டார் ஜெயலலிதா. இதற்கு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்னில் பொது தேர்தல் நடக்கவிருந்த நிலையில் அதற்கு பத்து நாட்களுக்கு முன்பாக மக்கள் குரல் நாளிதழும் மாலை முரசு நாளிதழும் இந்த கடிதத்தை தங்கள் முகப்பக்கத்தில் வெளியிட்டன. கலைஞர் தான் போலியாக அந்த கடிதங்களை உருவாக்கியதாக ஜெயலலிதா குற்றம் சாட்டினார்.